ஒரு மனிதனுக்கு ஆபத்தை உண்டு பண்ணுற பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு மக்கள் பல இடங்களை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு மயானத்துல ஒரு காளி பல ஆச்சரிய நிகழ்வுகள்லாம் நடத்திட்டு வராங்க. வித்தியாசமான நிலைமையில அமைஞ்சிருக்கிற இந்த காளியை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பக்கத்துல இருக்கிற பண்ணைக்காடு கிராமத்துல தான் இப்படி விசித்திரங்கள் நிறைந்த மயான காளி மயானத்துல வாசம் செய்யறத கேள்விப்பட்டு நம்ம டீம் பண்ணைக்காடை நோக்கி பயணத்தை தொடங்குச்சு. மயானத்துல இருக்கிற காளிய பார்க்க போறோம்ங்கிற பயம் எங்களுக்குள்ள இருந்தாலும் மனசுல தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு பயணத்தை தொடர்ந்தோம். கோயில் நெருங்க நெருங்க பயம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருந்துச்சு. காரணம், ஒரு பக்கம் மயானம், இன்னொரு பக்கம் மயான காளி. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு மனச திடமாக்கிக்கிட்டு பயணத்தை தொடர்ந்தோம். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு இடத்துல பொய்யா மொழியன் அரிச்சந்திரனோட சிலை அரசன் மற்றும் தோட்டி கோலத்துல இருந்துச்சு. இத பார்த்த நமக்கு மயானத்தை நெருங்கின சிக்னல் கிடைச்ச மாதிரி தோணுச்சு. இதையும் மயான கொட்டகையையும் கடந்து கோயிலுக்குள்ள போன நமக்கு அக்கறையில ஒரு பெரிய அரச மரம் கொடை விரிச்ச மாதிரி இருக்க அதோட அடியில இருந்தது இந்த கோவில். அதுக்கு பக்கத்திலேயே வனபத்ரகாளி, அங்காள பரமேஸ்வரி சிலை இருந்துச்சு. ஒரு பகுதியில கருப்பசாமி சிலையும் நாகக்கன்னிகள் சிலைகளும் முதல் முறையா பாக்குற யாரா இருந்தாலும் பயப்படுற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் கோயிலுக்குள்ள அங்கங்க காவல் தெய்வங்களா இருக்கிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. கோயிலுக்குள்ள வந்ததும் எங்களுக்குள்ள இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சதுன்னே சொல்லலாம். காரணம், கோயிலுக்கு அருகிலேயே ஓடுற இந்த ஆறு, அதை சுத்தி இருக்கிற மரங்கள், கோவிலோட மையப்பகுதியில மயான காளி சுயம்பு வடிவமா இருக்கிறத பார்த்த எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாதான் இருந்துச்சு. ஏன்னா நாம எதிர்பார்த்த மாதிரி காளி அகோர உருவமா இல்லாம சுயம்பு ரூபமா இருந்தாங்க.
பக்கத்துல ஒரு தேங்காயில மஞ்சள தடவி குங்குமத்தால ஏதோ குறியீடு மாதிரி எழுதி மலர்களுக்கு மேல வச்சிருந்தாங்க. அங்க வந்த பூசாரி தேங்காய ஒரு மஞ்சள் துணியில வச்சு அதுக்கு பூஜை பண்ணி குடும்பத்தோட வந்த வயதான அம்மா கிட்ட கொடுக்க அவங்க மடியேந்தி அதை வாங்குனாங்க. இது ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. இத பத்தி அவங்க கிட்ட பேசினப்ப அவங்க சொன்னது எங்களை ஆச்சரியத்துக்குள்ளாக்குச்சு.
சிறப்பு பூஜையில் வச்சு தேங்காய் பழம் வந்து இந்த மாதிரி மந்திரிச்சு கட்டி கொடுப்பாங்க. அதை வாங்கி கொண்டு வந்து நம்ம மனையில் நிலப்படியில் கட்டினோம்னா சகல சௌபாகியங்களும் பெருகி பில்லி சூனியம் எது இருந்தாலும் சரி எல்லாமே நீங்கி நல்லபடியாக வாழ்வோம். அம்மா மேலே நம்பிக்கையில் வந்து நாங்கள் வாங்கிட்டு போய் எங்கள் நிலப்படியில் நாங்கள் கட்ட போகிறோம்.
இந்த சமயத்துல தான் அங்க வந்த இன்னொரு தம்பதியினர் மயான காளிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல இருந்த மண்ணை கொஞ்சமா பேப்பர்ல அள்ளுனதை கவனிச்சோம். அந்த மண்ணுல அப்படி என்ன சக்தி இருக்கு, அதையே அவங்க எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆர்வம் எங்களுக்கு அதிகமாச்சு. அவங்க கிட்ட பேசினப்ப இந்த மயான காளிய வேண்டி பிடி மண் எடுத்து காளிக்கிட்ட வச்சு பூஜை செஞ்சு காளியோட மஞ்சள் குங்குமத்தை கலந்து பிரசாதமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு வழிபட்டா பில்லி சூனியம் ஏவல் போன்ற எந்த பிரச்சனையும் அண்டாம இருக்கும்னு சொன்னாங்க.
பண்ணைக்காடுன்ற இடத்துல மயான பக்கத்தில் இருக்கிற ஒரு காளி கோயில். இதனுடைய சிறப்பு அம்சமே அதுதான் சொன்னாங்க. அது மயானம் பக்கத்தில் வேறு எங்கேயுமே காளி கோயில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ஏதோ கல்கட்டா ஹவுரா பக்கத்தில் ஒரு கோயில் இதே மாதிரி மயானம் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி எனக்கு கேள்விப்பட்டது, சுயம்பு சிலை கிடையாது, தா தானாகவே பூமியிலேருந்து உருவானதுன்னு சொன்னாங்க. நான் எல்லா அமாவாசைக்கும் வருவேன். வரும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இங்கே கண்டிப்பாக கிடைக்குது.
ஒரு பிடி மண் மனிதர்களோட வாழ்க்கையில பிடிப்பை ஏற்படுத்துங்கிற ஆச்சரிய தகவலோட இந்த மயான காளி நடத்திக்கிட்டு இருக்கிற அமானுஷ்ய அனுபவங்களையும் தெரிஞ்சுக்கிட்ட நிறைவோட இங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.
இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில பல ஆச்சரியமான விசித்திரமான நிகழ்வுகளை பார்த்திருப்பீங்க. இதே போன்று மேலும் பல அமானுஷ்யங்களோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.